இது அந்த எழுத்தை காட்டிட்டு கொண்டு வாங்க. முடிங்க, டக்குனு முடிங்க. இங்க வாங்க சார். இப்பொழுது நீங்கள் பார்த்தது வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள நூற்றாண்டு பழமையான காஞ்சி குடில் என்ற ஒரு வீடு. அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக நெசவாளர்கள் வாழ்ந்தார்கள். இந்த வீடு ஓட்டு சாய்ப்பெல்லாம் பார்த்தீர்கள் அல்லவா? இதே போல வீட்டுக்கு உள்ளே படம் பிடிக்க அவர்கள் இடம் தரவில்லை. அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. முதலாவதாக இந்த வீட்டுக்கு ஒரு சிறப்பு காரணம் என்ன என்றால், இந்த வீட்டினுடைய உரிமையாளர் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற இதய நோய் மருத்துவர் டாக்டர் தணிகாச்சலம். அவர் பிறந்த வீடு தான் இது. அவர் 120 ஆண்டு பழமையான வீடு. அவர் இப்பொழுதும் அவருடைய மனைவி குடும்பத்தினர் தான் இதை பார்த்து வருகிறார்கள். வீட்டிலே பழமையான பொருட்கள் அப்படியே இருக்கின்றன. அங்கே ஒரு சமையல் கூடம், பின்னாலே ஒரு அரங்கம் கூட இருக்கிறது. எல்லா பழைய பொருட்கள் அப்படியே வைத்திருக்கிறார்கள். ஒரு பழமையான ஒரு வீட்டை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியில் வரலாம். இதே போல செட்டிநாட்டு வீடுகளை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் நீண்ட ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறேன். செட்டிநாட்டு வீடுகளை பற்றி ஏராளமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அங்கே நூற்றாண்டு பல சில வீடுகள், அந்த பழைய செட்டிநாட்டு வீட்டை இடித்து விட்டு கூட சிலர் அதே மாதிரி புது வீடையும் கட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டையும் நான் காரைக்குடியிலே பார்த்தேன். இந்து மதாபிமான சங்கத்தினுடைய பொறுப்பிலே இருக்கின்ற ஒருவர் பழைய செட்டிநாடு வீடை புதுசாக கட்டியிருக்கார். அதே போல நடிகர் நம்ம ப. சிதம்பரம் அவருடைய மகன் கார்த்தி கூட பழைய செட்டிநாடு வீட்டை புதுசாக கட்டியிருக்கிறார். அதுபோல தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கட்டடக்கலை இருக்க வேண்டும். அந்த கட்டடக்கலை தான் இந்த வீடுகள். இந்த வீடுகள் எல்லாம் எப்படி இருக்கின்றன என்று சென்னையிலே தட்சிண சித்ரா என்ற ஒரு இடம் இருக்கிறது முட்டுக்காட்டிலே. அங்கே போனால் இந்த பல வீடுகளை ஒரே இடத்தில் பார்க்கலாம். அதே போல தமிழ்நாட்டிற்கு பெங்களூர் விதான சௌதா போல, டெல்லியிலே வட்ட வடிவ நாடாளுமன்றம் போல தமிழ்நாட்டு கட்டடக்கலையை பறைசாற்றுகின்ற ஒரு சட்டமன்ற கட்டடத்தை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை கருத்தை நான் பல 20 ஆண்டுகளுக்கு மேலாக எழுதி வருகிறேன். அதை தெற்கே தையூர் திருவிடந்தை மகாபலிபுரம் செங்கல்பட்டுக்கு இடையில் தான் கட்ட வேண்டும். தலைநகரத்தை வானூர்தி நிலையத்தையும் தெற்கே வைத்திருந்தால் நல்லது. அது வார பரந்துரை தேர்வு செய்து விட்டார்கள், பரவாயில்லை. இப்பொழுது தலைநகரத்தை தமிழ்நாடு அமைச்சகத்தை அதை வெளியே கொண்டு வர வேண்டும். இந்த காஞ்சிபுரத்துக்கு வருகின்றவர்கள் கட்டாயம் இந்த காஞ்சி குடிலை வந்து பாருங்கள். 20 ரூபாய் தான் கட்டணம். உங்களுக்கு இந்த பழமையான ஒரு நினைவுகளை இந்த வீடு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.